அண்மைச் செய்தி. Thiruparankundram தீபத்தூணில் தீபமேற்ற அனுமதி அளித்தது தொடர்பான நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு விசாரணை தொடங்கியுள்ளதை அண்மைச் செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். Thiruparankundram தீபத்தூணில் தீபம் ஏற்றிக்கொள்ளலாம் என நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் உத்தரவு பிறப்பித்திருந்தார். இந்நிலையில் இது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு என தெரிவிக்கப்பட்டது. அது குறித்தான விசாரணை தற்போது தொடங்கியுள்ளதை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். தனி நீதிபதியின் உத்தரவை எதிர்த்து மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக அரசு தரப்பு தெரிவித்தது. இந்நிலையில் இந்த வழக்கின் விசாரணை தொடங்கியுள்ளது. மேல்முறையீட்டு மனு விசாரணை முடிந்த பிறகு இந்த வழக்கினை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும் என அரசு தரப்பு வலியுறுத்தியுள்ளதை தற்போதைய அண்மைச் செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். Thiruparankundram தீபத்தூணில் தீபம் ஏற்றுவதற்கு அனுமதி அளித்தது தொடர்பான நீதிமன்ற அவமதிப்பு வழக்கின் விசாரணை தொடங்கியுள்ளது. இந்நிலையில் மேல்முறையீட்டு மனு குறித்தான விசாரணை முடிந்த பின் இந்த வழக்கினை எடுக்க வேண்டும் என அரசு தரப்பு தனது வாதத்தை முன்வைத்துள்ளதை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். Thiruparankundram தீபத்தூணில் தீபம் ஏற்றிக் கொள்ளலாம் என்றும் சிஎஸ்ஐஎஃப் வீரர்கள் பாதுகாப்போடு இந்து முன்னணி செல்லலாம் என நேற்றைய தினம் ஜி ஆர் சுவாமிநாதன் உத்தரவு பிறப்பித்திருந்தார். இந்நிலையில் இதற்கு நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடரப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஏற்கனவே நடைபெற்ற மேல்முறையீட்டு மனு குறித்தான வழக்கு விசாரணை முடிந்த பிறகு இதனை எடுத்துக்கொள்ள வேண்டும் என அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளதை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். கார்த்திகை தீபத்தன்று முருகன் கோவில்களில் தீபமேற்றி சொக்கப்பானை கொளுத்துவது வழக்கம். இந்நிலையில் Thiruparankundramத்தில் தீபத்தூணில் தீபமேற்ற அனுமதி அளித்து நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் உத்தரவு பிறப்பித்திருந்தார். இந்நிலையில் நேற்றைய தினம் அங்கு தீபமேற்ற சென்றபோது போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்தினர். இதனால் இருவருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இந்நிலையில் இந்த வழக்கு தொடர்பாக மேல்முறையீடு செய்யப்பட்டது. இந்த மேல்முறையீட்டு வழக்கு தமிழ்நாடு அரசுக்கு எதிராக தீர்ப்பு வழங்கப்பட்ட நிலையில் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கின் விசாரணை தற்பொழுது தொடங்கியுள்ளது. இதனைத் தொடர்ந்து மேல்முறையீட்டு வழக்கு முடிந்த பிறகாக இதனை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று அரசு தரப்பு தங்களுடைய வாதத்தை முன்வைத்துள்ளதை அண்மைச் செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். Thiruparankundram தீபத்தூண் வழக்கின் குறித்தாக இரண்டு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டன. ஒன்று, இந்த வழக்கு தொடர்பாக மேல்முறையீட்டு மனுவை தமிழ்நாடு அரசு தாக்கல் செய்தது. மேலும் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கும் தாக்கல் செய்யப்பட்டது. இந்நிலையில் மேல்முறையீட்டு மனு குறித்தாக அரசின் வாதமானது தள்ளுபடி செய்யப்பட்டது. இந்நிலையில் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கின் விசாரணை தற்போது தொடங்கியுள்ளது. அப்போது மேல்முறையீட்டு மனு வழக்கின் விசாரணை முடிந்த பிறகு இதனை விழா வழக்குக்காக எடுத்துக்கொள்ள வேண்டும் என அரசு தரப்பு தங்களுடைய வாதத்தை முன்வைத்தனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மதிவாணன் வழங்க கேட்கலாம். மதிவாணன், தற்பொழுது இந்த Thiruparankundram தீபத்தூண் வழக்கு தொடர்பான நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு விசாரணை தொடங்கியுள்ளது. இந்த விசாரணை குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். Thiruparankundram கோவில் அதிகாரியை விசாரணைக்கு ஆஜராக கூறிய போது உரிய பதில் அளிக்கவில்லை என நீதிபதி அவர்கள் தங்களது அதிருப்தியை தெரிவித்திருக்கிறார். நீங்கள் என்ன செய்வீர்கள் நீதிபதி, உங்கள் உத்தரவை பார்த்து அதில் ஏதாவது செய்வோம் அரசு தரப்பு என்று சொல்லுகிறார். நேற்று காணொலி வாயிலாகவே ஆஜராக கூறினேன் என நீதிபதி அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். தொடர்ந்து இந்த விசாரணையானது இவ்வாறு செய்து கொண்டிருக்கிறது. அதே சமயம் மதுரை மாவட்டம் ஆறுபடை வீடுகளில் முதற்படை வீடாக இருந்து கொண்டிருக்கிற Thiruparankundram முருகன் கோவிலில் தனி நீதிபதி அவர்கள் அந்த மலை உச்சியின் மீது தீபம் ஏற்றுவதற்கு அனுமதி என்பது அளித்திருந்தார். அதனுடைய அடிப்படையில் மதுரை மாவட்ட நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய போலீஸ் அதிகாரிகள் உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும் எனவும் அந்த தீர்ப்பில் கூறப்பட்டிருந்தது. ஆனால் நேற்றைய பொழுது பார்த்தோமானால் வழக்கமான தீபம் ஏற்றும் இடத்திலே அந்த தீபம் என்பது ஏற்றப்பட்டிருந்தது. இதனை அடுத்துத்தான் அங்கே குழுமியிருந்த இந்து மக்கள் கட்சியினர் மற்றும் அதே சமயம் ஆன்மீக பக்தர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து நீதிபதி அவர்கள் கூறியிருந்த இடத்தில் ஏற்றுவதை தவிர்த்துவிட்டு இடத்தில் ஏற்றுவது என்பது ஏற்புடையதல்ல, அதே காரணத்தினால் பழைய இடத்தில் ஏற்றும் வரை நாங்கள் கலைந்து செல்ல மாட்டோம் என்று சொல்லி தொடர்ந்து அவர்கள் கோரிக்கைகளை முன்வைத்திருந்தனர். இதனை அடுத்து அந்த இடத்தில் மிகப்பெரிய ஒரு சர்ச்சையெல்லாம் ஈடுபட்டிருந்தது. அதனுடைய அடிப்படையில் போலீசார் அமைக்கப்பட்டிருந்த அந்த பேரிக்காடுகளை எல்லாம் அடித்து கீழே தள்ளிவிட்டு உள்ளே செல்வதற்கு, அதாவது மலையின் மீது ஏறுவதற்கு கடுமையான முயற்சிகளை மேற்கொண்டிருந்தனர். அங்கே இருந்த போலீசார் உடனடியாக அவர்களை சமாதானப்படுத்தி தென்மண்டல ஐஜி உட்பட அனைவரும் வருகை தந்திருந்தனர். ஒலிபெருக்கியின் மூலமாக சமாதானப்படுத்தி நாளை முதல் வழக்காக நீதிமன்றத்தில் வருகிறது, நீதிமன்றத்தின் வழிகாட்டின்படி நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும், அதே காரணத்தினால் இங்கிருந்து கலைந்து செல்லுங்கள் என்று சொன்னார்கள். இந்த வழக்கானது தற்சமயம் முதல் வழக்காக இன்று ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதனுடைய அடிப்படையில் நாம் பார்த்தோமானால் இந்த வழக்கு பிரதிவாதம் பல்வேறு வாதங்களை முன்னெடுத்துச் செல்லப்பட்டது. ஐந்து மணிக்கு முன்கூட்டியே நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு எடுக்கப்பட்டதாக கூறியிருக்கிறீர்கள். அவ்வாறெனில் ஆறு ஐந்து மணிக்கு வழக்கை எடுத்து உத்தரவு நிறைவேற்றப்பட்டதா என நீதிபதி அவர்கள் கேள்வி கேட்டிருந்தார்கள். ஐந்து மணிக்கு முன்கூட்டியே நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு எடுப்ப எடுக்கப்பட்டிருக்கிறதா என்று சொன்னார்கள். ஆறு மணிக்கு முன்பே சி எஸ் எஃப் காவல்துறையினர் நீதிமன்ற வளாகத்திற்கு வெளியே வந்துவிட்டனர். முன்கூட்டியே முடிவு செய்யவில்லை எனில் உத்தரவு பிறப்பித்த பின்னர் சி எஸ் எஃப் காவல்துறையினரை அழைத்திருந்தால் அவர்கள் வர கிட்டத்தட்ட பத்து நிமிடங்கள் ஆகி இருக்கும் எனவும் அரசு தரப்பு வாதங்களை முன்வைத்தது. தனி நீதிபதி குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட உத்தரவை நிறைவேற்றுமாறு குறிப்பிட்ட நபர்களுக்கு உத்தரவிட்டும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கை வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. தனி நீதிபதியிடம் மேல்முறையீடு தாக்கல் செய்திருப்பதாக குறிப்பிட்டால் நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கை எடுக்கக்கூடாது என விதி ஏதேனும் உள்ளதா என நீதிபதிகள் கேள்வி எழுப்பியிருந்தனர். தனி நீதிபதியின் உத்தரவை எதிர்த்து அரசு தரப்பில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்ய முப்பது நாட்கள் அவகாசம் இருக்கக்கூடிய நிலையில் மனுதாரர் ஏன் உடனடியாக நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கை தாக்கல் செய்தீர்கள் என நீதிபதிகள் கேள்வி எழுப்பியிருந்தனர். கோவில் நிர்வாகம் தரப்பில் என்ன விளக்கம் அளிக்கப்பட்டது எனவும் நீதிபதிகள் கேள்வி எழுப்பியிருந்தனர்.
அதற்கு ராம்குமார் ராம் ரவிக்குமார் தரப்பில், கோவில் நிர்வாகம் தரப்பில் யாரும் ஆஜராகவில்லை என்ற குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தனர். நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை தள்ளுபடி செய்தும் சில நிமிடங்களுக்கு முன்னால் உத்தரவளித்திருந்தனர். அதனுடைய அடிப்படையில் நீதிமன்ற உத்தரவு முறையாக நடைமுறைப்படுத்தவில்லை என்பதாலேயே மனுதாரரை ஏற்ற உத்தரவிட்டுள்ளார். மாநில அரசு கடமையை செய்ய தவறியாலேயே சிஎஸ்எஃப்ஐ பாதுகாப்பிற்காக செல்ல உத்தரவிடப்பட்டது. ஆகவே இந்த மனு தள்ளுபடி செய்யப்படுவதாக நீதிபதி அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். திருப்பரங்குன்றம் கோவில் அதிகாரியை விசாரணைக்கு ஆஜராக கூறிய போது உரிய பதில் அளிக்கவில்லை என நீதிபதி அவர்கள் தற்சமயம் தனது அதிருப்தியை தெரிவித்திருக்கிறார். நீங்கள் என்ன செய்வீர்கள் நீதிபதி, உங்கள் உத்தரவை பார்த்து அதில் ஏதாவது செய்வோம் என அரசு தரப்பு சொல்லப்பட்டிருக்கிறது. நேற்று காணொலி வாயிலாகவே ஆஜராக கூறினேன் என நீதிபதி தெரிவித்திருக்கிறார். நான் தொடர்ந்து பல்வேறு வாதங்கள் பிரதிவாதங்களை அடுக்கிக் கொண்டே சென்று கொண்டிருக்கிறது. அதே சமயம் இந்த வழக்கானது தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிற பட்சத்திலும் கூட மலை உச்சியின் மீது தீபம் ஏற்றப்படுமா என்ற ஒரு மிகப்பெரிய வினா நம்முடன் இருந்து கொண்டிருக்கிறது. அவற்றுக்கு பதிலளிக்கும் வண்ணமாக தற்சமயம் அந்த வழக்கும் சென்று கொண்டிருக்கிறது.